அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் இந்த புதன்கிழமை நடைபெற்ற நிகழ்வுகளில் முக்கியமான சில நிகழ்வுகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆம், பத்தாம் தேதி புதன்கிழமை இந்த காசா போர் சம்பந்தமாக ஒரு சில முக்கியமான கருத்துரையாடல்களும் சில நாடுகளின் தலைவர்களிடையே சில கருத்து கருத்துரையாடல்களும் நடைபெற்றிருக்கிறது. அதில் முதல் விஷயமாக அகபா பிரகடனம் என்று ஒரு பிரகடனம் புதன்கிழமை வெளியிடப்பட்டிருக்கிறது. அகபா பிரகடனம் என்றால் அகபா என்பது ஒரு ஊரினுடைய பெயர். அந்த ஊர் எங்கே இருக்குது? ஜோர்டான்ல இருக்கிறது. இப்ப ஜோர்டானில் இருக்கக்கூடிய அந்த அகபா என்ற ஊர்ல மூன்று தலைவர்கள் கூடி சில முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளை வெளியிட்டதைத்தான் நம்ம என்ன செய்றோம், அகபா பிரகடனம் என்று இங்கே குறிப்பிடுகிறோம். இந்த அகபா பிரகடனத்தில் கலந்து கொண்ட நாடுகள் மூன்று நாடுகள். ஒன்று எகிப்தை ஆளக்கூடிய அந்த எகிப்தினுடைய ஆட்சியாளனாக இருக்கக்கூடிய cc அப்துல் ஃபத்தாஹ் சிசி. இன்னொருவர் அந்த மேற்கு கரையினுடைய நிர்வாகியாக இருக்கக்கூடியவர், ஃபத்தாஹ் கட்சியை சேர்ந்த மேற்கு கடை கரையினுடைய ஆளுநர் என்று வைத்துக் கொள்ளலாம், பிரதமர் என்று வைத்துக் கொள்ளலாம், எப்படியாவது ஒன்று வைத்துக் கொள்ளலாம், மஹமூத் அப்பாஸ். இன்னொன்று ஜோர்டானுடைய மன்னராக இருக்கக்கூடிய இரண்டாம் abdullah. இந்த மூன்று பேரும் கூடி அக்கபா என்ற ஊர்ல ஜோர்டான்ல கூடி ஒரு இந்த காசா போர் சம்பந்தமாக சில உரையாடல்களை நடத்தி இருக்கிறார்கள். இந்த மூன்று நாடுகளுடைய உச்சி மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவுகள்ல முக்கியமானது என்னன்னாக்கா, மேற்கு காசா மே அதாவது மேற்கு கரையை இஸ்ரேல் இப்ப என்ன செய்யுதுன்னாக்கா ஒரு திட்டமிடுகிறது. பலஸ்தீன் என்றாலே காசாவும் மேற்கு கரையும் கிழக்கு குதுசும் இணைந்ததுதான் அந்த இப்போ பலஸ்தீன் என்று நாம் அழைத்துக் கொண்டிருக்கிறோம். இதை தனித்தனியாக வெட்டி விடுவதற்கு, மேற்கு கரையை தனியாகவும் காசாவை தனியாகவும் வெட்டி விடுவதற்குரிய ஒரு முயற்சியில ஒரு சிந்தனையில இஸ்ரேல் இருக்கிறது. இப்படி காசாவையும் மேற்கு கரையையும் கிழக்கு குதுசையும் வெட்டி தனித்தனியாக பிரிக்கக்கூடிய ஒரு திட்டம் இருக்குமேயானால் அந்த திட்டத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று இந்த மூன்று தலைவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஒண்ணு. இரண்டாவது, காசாவிற்குள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விமான தாக்குதல்கள் ஏராளம். தரைப்படையில வந்து தாக்கு பிடிக்க முடியாம அவர்களெல்லாம் அநேகமாக தொண்ணூறு பெர்சன்ட் பின்வாங்கிவிட்ட பிறகு விமான தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கிறது இந்த பாசிச இஸ்ரேல். இந்த அப்ப இந்த போர் நிறுத்தத்திற்கு, இந்த காசாவினுடைய மக்கள் மீது அத்துமீறுகின்ற இந்த அத்துமீறலுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்குரிய எந்த விதத்திலெல்லாம் முடியுமோ அந்த விதத்திலெல்லாம் அழுத்தம் தர வேண்டும் என்று ஒரு தீர்மானம் இந்த அக்பா பிரகடனத்துல ஏற்றப்பட்டிருக்கிறது. அது மாதிரி இந்த காசா மக்களுக்கு தற்போது செல்லக்கூடிய உதவிகள், மனிதாபிமான உதவிகள், நிவாரணங்கள் போதுமானதாக இல்லை. அந்த மக்கள் மிகுந்த சிரமத்திலும் அதிகமான தேவையிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை, மருத்துவ பொருட்களை அதிகம் அதிகம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆக இந்த மூன்று தீர்மானங்கள் புதன்கிழமை ஜனவரி பத்தாம் நாள் Jordan இல் உள்ள அக்கபா என்ற ஊரில் கூடிய இந்த மூன்று தலைவர்களும் இது பேசி முடித்திருக்கக்கூடிய விஷயம். இந்த மூன்று தலைவர்களை பற்றி நமக்கு வேறுபட்ட கருத்து இருக்கிறது. அதாவது ஒரு ஷைத்தானை நீங்கள் பார்க்க விரும்பினால் சிசியை பார்த்துக் கொள்ளலாம். அதே மாதிரி இது இன்னொரு துரோகியை நீங்க பார்க்க விரும்பினாக்கா மஹமூத் அப்பாஸை பார்த்துக் கொள்ளலாம். அது மாதிரி இன்னொருவரும் இது அந்த Jordan உடைய மன்னர் இரண்டாவது இது இரண்டாம் abdullah, இவர் விஷயத்திலேயும் சில உதவிகளை காசா மக்களுக்கு இக்கட்டான நேரங்கள்ல செய்திருந்தாலும் கூட இவர் விஷயத்தில் நமக்கு நல்ல ஒரு நம்பிக்கை இல்லை. ஆக நல்லவர்களாக அவர்கள் இல்லாமல் இருந்தாலும் கூட அவர்கள் எடுக்கக்கூடிய நல்ல முடிவுகளை முடிவுகள் நல்ல முடிவுகளாக காசாவுடைய மக்களுக்கு நன்மை தரக்கூடிய முடிவுகளாக இருந்தால் அதை யாராக இருந்தாலும் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். இவர்களுடைய முடிவுகளை பற்றிய விளக்கங்களை, கருத்துக்களை இந்த வீடியோவை கேட்கக்கூடிய நீங்கள் தான் என்ன செய்யணும், சொல்ல வேண்டும். அவர்களை பற்றி என்னுடைய கருத்தை நான் சொல்லிவிட்டேன். அப்ப இந்த அக்கபா பிரகடனம் என்பது இதுதான். அது மாதிரி இன்னொரு அந்த போர் நிறுத்தத்திற்கான முயற்சிகள் வந்து கொஞ்சம் தற்போது தீவிரமடைந்திருக்கிறது. கத்தர் வந்து என்ன செய்து ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறது. இந்த போர் நிறுத்தம், நிரந்தரமான போர் நிறுத்தத்துக்காக வேண்டி ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறது. அந்த திட்டம் சம்பந்தமாக அந்த திட்டத்தில் வந்து முக்கியமான அம்சமாக இருப்பது என்னன்னாக்கா, காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் முழுமையாக வெளியேறி சென்று விட வேண்டும். அது மாதிரி ஹமாசுனுடைய தலைவர்களும் காசாவிலிருந்து வெளியேறி விடுவார்கள். இது எந்த விதத்தில்ங்கிறது நமக்கு என்ன செய்யல, தெளிவாக புரியவில்லை. அந்த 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 போர் நிறுத்தத்திற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கு இல்லையா, அதுல கத்தர் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி, இஸ்ரேலிய படைகள் முழுமையாக வெளியேறிவிட வேண்டும். அது மாதிரி ஹமாசுனுடைய தலைவர்களும் காசாவிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள் என்று சொல்லிவிட்டு இது அதே மாதிரி அந்த கைதிகள் பரிமாற்றம் என்பது முழுமையாக அந்த ஹமாசுனுடைய கதாயிபுல் கசாமுடைய அந்த போராளிகளிடம் இருக்கக்கூடிய எல்லா கைதிகளையும் அவர்கள் விடுவித்து விடுவார்கள். அதற்கு பதிலாக இஸ்ரேலிடம் இருக்கக்கூடிய ஏழு மூணு பத்தாயிரம் பலஸ்தீன கைதிகளை அவர்கள் விடுவித்து விட வேண்டும். இப்ப இப்ப என்ன ஒண்ணுக்கு அஞ்சு ஒண்ணுக்கு பத்தெல்லாம் கிடையாது. எங்கள்கிட்ட அந்த ஹமாஸிடம் இருக்கக்கூடியவர்களை அவர்கள் விடுவிப்பார்கள், இஸ்ரேலிடம் இருக்கக்கூடிய எல்லா கைதிகளையும் இஸ்ரேல் என்ன செய்யணும், விடுவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில ஒரு போர் நிறுத்தம் செய்வதற்கான ஒரு முயற்சியை கத்தர் முன்னெடுத்திருப்பதாக செய்திகள் வருகின்றது. இது சம்பந்தமாக இந்த புதன்கிழமை பத்தாம் தேதி இரவில் நடைபெறக்கூடிய அந்த போர் கவுன்சில் கூட்டத்தில், இஸ்ரேல் நடைபெறக்கூடிய அந்த போர் கவுன்சில் கூட்டத்தில் முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இது ஒண்ணு. அது மாதிரி துருக்கி அதிபர் இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. சில தினங்களுக்கு முன்னால துருக்கியில ஒரு நாற்பது மொசாத் உளவாளிகளை துருக்கி அரசு தட்டி தூக்கியது. அந்த அந்த துருக்கிக்குள்ள சில அசம்பாவிதங்களில் ஈடுபடுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்த அந்த மொசாத்தினுடைய உளவாளிகள் நாற்பது பேரை தட்டி தூக்கி அவர்கள் இப்போது துருக்கியில சிறை கம்பிகளுக்கு பின்னால கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி இன்று குறிப்பிட்டு பேசிய துருக்கியினுடைய அதிபர் ரஜபு தய்யிப் எர்துகான், இது இஸ்ரேலுக்கு எதிராக துருக்கியினுடைய ஆரம்ப முயற்சி தான், அடுத்தடுத்து துருக்கி சில அதிரடிகளை செய்ய போகிறது, அதை பார்க்கும் பொழுது இஸ்ரேல் நிச்சயம் மிரளக்கூடிய நிலை உருவாகும் என்று துருக்கியினுடைய அதிபர் இன்னைக்கு ஒரு செய்தி குறிப்புல சொல்லி இருக்கிறார். அடுத்தடுத்த இன்னும் பல செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் நேரம் கிடைக்கும் போது தருகிறேன். அன்பிற்குரியவர்களே, நாம் சொல்லக்கூடிய இந்த செய்திகள் தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலோடு இங்க வந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு நமது சேனலை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.